போன ஓட்டு வந்து போட்டது வந்து இப்போ ஆட்சி ஆள்றவங்க தான் போட்டிருக்கேன். ஆனால் போதுமான எங்களுக்கு திருப்தி இல்லை இப்போ போட்டதுக்கு ஓட்டு கூட. சீமான்னா யாருப்பா போல?
அவர் தமிழ் தேசியக்கோசம் பாடுபடக்கூடிய ஒரு தலைவர்.
திராவிடம் தமிழ் தேசியம் இரண்டு கண்கள் அவரு.
அப்படி
30 கிலோ ஆமை, 30 கிலோ ஆமையா முழுசா இருந்ததா அதை அவிச்சு கொடுத்தாங்களாம்.
ம் ம்
காது குத்தி, எனக்கு சின்ன வயசுல காது குத்துனாங்க.
நாம் தமிழ் கட்சியில இருந்து நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி ஸோ மாறிக்கிட்டே இருக்காங்க.
சரி, எந்த மாறதான் செய்வாங்க.
என்ன காரணம்?
ஒரு கவுன்சிலர் கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பி கிடையாது.
இல்ல என்ன காரணம் நினைக்கிறேன்?
என்னதான் இருக்குது உங்க கட்சியில? இவன் என்ன பண்றான், என்னைய வந்து திமுக வந்து நோண்டுது, பாஜக நோண்டுதுன்னா என்ன இது? லாஜிக்கே இல்லை.
சரி.
நிம்மதி இருக்கணுங்க. வருமானத்துல பிரச்சனை, எல்லாத்துலயும் பிரச்சனையா இருக்கு. பிரச்சனை இல்லாத ஒரு நாடா இருக்குமா நம்ம நாடு தமிழ்நாடு?
ம்
வெங்காயம் விலை ஏறுனா பூண்டு விலை ஏறுது, பூண்டு விலை ஏறுனா புளி விலை ஏறுது.
ம்
எதை தான் நான் சமாளிக்க முடியும்? ஆட்சி ஆள்றவங்க நம்மளுக்கு மரியாதை கொடுத்து ஆட்சி ஆள்றவங்களுக்கு வந்து கம்பல்சரி ஓட்டு போடுங்க. உங்களுடைய ஓட்டு உங்களுடைய உரிமை, அது கரெக்டாக பார்த்து போடுங்க. யாருக்கு போட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா பணம் வாங்கி ஓட்டு போடுறீங்க பார்த்தீங்களா, உங்களை நீங்களே செருப்பால் அடிச்சுக்கிற மாதிரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர் சீமான் பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஓகேங்களா? அதுல ஸோ அரசியல் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் அக்கா விஜயலட்சுமி அக்கா வந்துருவாங்க. அண்ணன் சீமான் மேல மிகப்பெரிய விமர்சனங்களும் வைப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இப்போ ஒரு விமர்சனம் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. சீமான் அண்ணனை கைது பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட பட்சத்துல நண்பர் ஒருத்தர் வந்திருக்காரு. நான் அண்ணன் சீமான் பற்றி நான் பேசுறேன், அக்கா விஜயலட்சுமி பத்தி நான் பேசுறேன்னு வந்திருக்காருங்க. ஓகே, நீங்க சொல்லுங்க அண்ணன் சீமான் பற்றி உங்க கருத்து என்ன? இப்ப என்ன சர்ச்சை ஓடிட்டு இருக்கு, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இது நாட்டுக்கு தேவையா? நாட்டுக்கு தேவையா?
நாட்டுக்கு தேவையே இல்லையோ, மீடியாக்கு ரொம்ப தேவை.
உங்களுக்கு ஒரே கொண்டாட்டம் தான்ப்பா எப்படி பார்த்தாலும்.
கண்டிப்பா.
சரி சரி, சீமானை பற்றி பேசலாங்க.
ஆ
சீமானை பற்றி என்ன பேசுறதுன்னு ஒன்றுமே புரியல.
ம் ம்
பொதுவாகவே மக்களுக்கு தேவையா தேவையில்லையான்னு. ஏன்னா அவர் ஆமக்கறி சாப்பிட்டதுலேருந்து நான் கேட்கலப்பா.
ஆ
நண்டு முழுசா உள்ள அப்படியே இருக்கும், ஆனால் அவிச்சு இருக்குன்றாப்புல.
ஆ
அதெல்லாம் நாங்கள் எங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். நாட்டு மக்களுக்கு இங்கே வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, சரியா?
ம்
போக்குவரத்து பிரச்சனை இருக்கு, அரசியல் ரீதியாக பிரச்சனை இருக்கு.
ம்
அதை பற்றி மட்டும் பேசல மேடை யாருன்னா. நாங்கள்
ம்
வந்து இதை பண்ணோம் அதை பண்ணோம், நான் வந்து பிரபாகரன் ஐயா வந்து எங்களுக்கு இதை பண்ணாரு, அவருக்கு வேலை இல்லை, இவருக்கு வந்து ஆமைக்கறி பொரிச்சு கொடுக்க 30 கிலோ ஆமை, 30 கிலோ ஆமையா முழுசா இருந்ததான் அதை அவிச்சு கொடுத்தாங்களாம்.
ம் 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 ஆ
காது குத்தி, எனக்கு சின்ன வயசுல காது குத்துனாங்க, இப்பவும் காது ரெண்டு சைடு மடி குத்த போறேன், இந்த சைடு குத்த போறேன்.
ஆ அப்போ நீங்க ஆன்மக்கறி சாப்பிட்டது உண்மை இல்லைன்னு சொல்ல வரீங்க, கரெக்டுங்களா?
அவங்க எல்லாருமே பாண்டிச்சேரியில் அவங்க கூட இருந்த சகோதரர், அவர் கூட வேலை பார்த்த மக்கள், அவருக்கு ஆதரவாக இருந்தவங்கெல்லாம் காரி துப்புறாங்களப்பா.
ம்
இதுக்கு மேலே என்ன தேவை?
ஏன்
சீமான்னா யாருப்பா போல?
அவர் தமிழ் தேசியக்கோசம் பாடுபடக்கூடிய ஒரு தலைவர்
திராவிடம் தமிழ் தேசியம் இரண்டு கண்கள் அவரு.
அப்படியே எடுத்துக்கலாம்.
இப்ப தமிழ் தேசிய நீங்க ஏத்துக்கலையா?
எனக்கு ஒரு விஷயம், தமிழ் தேசியம் நான் தமிழ் தான் பேசுறேன். எனக்கு தமிழ் தவிர எதுவுமே தெரியாதே. தமிழ்நாட்டில் தான் வாழ்றேன் நான்.
ம் ஓகே. இப்ப அக்கா விஜயலட்சுமி அக்கா வந்திருக்காங்க. அவங்க வந்து அண்ணன் சீமான் மேல மிகப்பெரிய புகார் பார்த்தா தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க.
எத்தனை வருஷமா இருக்குது பிரச்சனை?
ஸோ அது தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 12 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு தெரியல, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க எத்தனை வருஷம்னு.
நானே அவங்க கூட என்ன போய் விளக்கா பிடிச்சேன் நான்.
<laughs>
கேள, நீ கேட்குற கேள்வி எனக்கு இல்லை, உண்மை தானே. இப்போ எனக்கு என்னப்பா தெரியும்?
இல்ல உண்மை. ஆனா ஆக்சுவலா இப்போ என்ன பிரச்சனைன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜயலட்சுமி அக்கா ம்
நானே பிரச்சனை ஒண்ணுமே இல்லைங்க. இந்த ஆள் விளம்பரம் படுத்திக்கிறாப்புல சீமானு, தேவையில்லாத பேச்சு.
ம் ம் ம்
அந்த பொம்பளை வந்தால்தான் டார்ச்சர் பண்றான் போலக்கு.
ம்
அது மறுபடி மறுபடி பொங்கி எலும்புது.
ம்
போன வருஷம் இதை பேசியிருக்கான் போலக்கு.
ம்
என்னம்மா எப்படி இருக்க, நல்லா சாப்பிட்ருக்கியான்னு கேட்டிருப்பான் போலக்கு. அது கொந்தளிச்சிச்சு. மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை வருது.
<laughs>
இவன் என்ன பண்றான், என்னைய வந்து திமுக வந்து நோண்டுது, பாஜக நோண்டுதுன்னா என்ன இது?
ஆ ஆ
லாஜிக்கே இல்லை.
நாம் தமிழ் கட்சியில இருந்து நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி ஸோ மாறிக்கிட்டே இருக்காங்க.
சரி, எந்த மாறதான் செய்வாங்க.
என்ன காரணம்?
ஒரு கவுன்சிலர் கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பி கிடையாது.
இல்ல என்ன காரணம் நினைக்கிறேன்? ஆ
என்னதான் இருக்குது உங்க கட்சியில?
<laughs>
என்ன பர்சன்டேஜ்? என்ன பர்சன்டேஜ்?
ம்
நாளைக்கு இதோ இந்த அண்ணன் நின்னா கூட பர்சன்டேஜ் வாங்குவாப்புல அவங்க ஏரியாவில், அவங்க தெருவில்.
ம் ம்
என்ன இருக்குது சொல்லி சீமானுக்கு என்னதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. எதுக்கு இந்த போனை நிம்மதியா பார்க்க முடியலப்பா? இந்த போனை நிம்மதியா பார்க்க முடியல.
<laughs> ஆ
போனை இப்ப நான் தெருவில் காட்டுவா, யாரை பத்தி போட்டிருக்காங்க பாத்தியா?
ஆ
இந்த போன்ல காட்டுறேன் பாரு. இப்போ நிம்மதியா போன் நோண்ட முடியல. இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? நாங்க வந்து 30,000 40,000 இந்த போன் வாங்குறோம். இந்த போன்
நெட் வேற பண்றீங்க, ரீசார்ஜ் வேற பண்றீங்க. இது
அந்த கதை கேட்கல, அதை நான் பாத்துக்கிறேன்பா. நான் இந்த போனை வாங்கி நிம்மதியா நான் போன் நோண்டணுமா இல்லையா?
ஆ ம்
அதுவும் முடியல. தேவையில்லாத விஷயமான பத்தி வருது, தேவையில்லாத விஷயங்கள், பண்ணாத விஷயங்கள்லாம் வருது.
ம்
இது எப்படிதான் நாங்க பாக்குறது?
சரி ஓகே. 2026ல யார் முதலமைச்சரா நீங்க வரணும் நீங்க நினைக்கிறீங்க?
இங்க பாருங்க, இப்ப ஆட்சி ஆள்றவங்க சரி, அடுத்த வர ஆட்சி ஆள போறதும் சரி, நல்லபடியா ஆட்சி ஆண்டீங்கன்னா மக்களாக நாங்க தேர்ந்தெடுத்து யாருக்கு ஓட்டு போடணுமோ போடுவோம்.
ம் ம் ஆ
இப்படியே அநியாய அக்கிரமம் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத விஷயம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்க வந்து ஓட்டே போட போறது கிடையாது. ஒரு லெட்டர் எப்பா, நாங்க நம்ம நிக்க முடியாது தலைவரே.
நாங்களே தேர்தல் நின்று போறோம். <laughs> ஏன் தேர்தல் நிக்கலாமா? ஜனநாயக நாடு தானே, எல்லாருமே நிக்கலாம்ல.
எப்ப ஜனநாயக நாடு தான், எனக்கு ஒரு கர்மமும் தெரியாது. நான் போய் என்ன பண்ணுவேன்? என் வீட்டு பிரச்சனையும் என்னால சமாளிக்க முடியல, ரோட்டு பிரச்சனையும் சமாளிக்க முடியல, இந்த நாட்டு பிரச்சனை நான் எப்படி சமாளிக்க முடியும்?
<laughs> ம் சரி ஓகே. அப்ப யாருக்கு ஓட்டு போட்டு வர வைக்கலாம் நினைக்கிறீங்க?
நான் தான் இப்ப சொல்றேனே, இவனுக்கு அவனுக்கெல்லாம் பிரிச்சு பேசல.
ம்
ஆட்சி ஆள்றவங்க சரி, ஆட்சி ஆள போற நினைக்கிறவங்களும் சரி, நல்லபடியா ஆட்சி ஆளுங்க.
ம்
அப்படி நான் ஒரு ஒப்பீனியன் வைக்கிற மாதிரி இருந்தா ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருவேன், இந்த மாதிரிங்க எனக்கு வந்து ஒழுங்கா ஆட்சி ஆளுங்கன்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
அப்படி உன்னால ஆட்சி ஆள முடியல, ரிசைன் பண்ணி போயிட்டே இருங்க.
ஓகே.
மக்களுக்கு வந்து நிம்மதி இருக்கணுங்க. வருமானத்தில் பிரச்சனை, எல்லாத்துலேயும் பிரச்சனையாக இருக்குது. பிரச்சனை இல்லாத ஒரு நாடாக இருக்குமா நம்ம நாடு தமிழ்நாடு?
ம்
வெங்காயம் விலை ஏறுனா பூண்டு விலை ஏறுது, பூண்டு விலை ஏறுனா புளி விலை ஏறுது.
ம்
எதை தான் நான் சமாளிக்க முடியும்? வீட்டுக்கு போய் 1000 சம்பாதிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளார பாக்கெட்டில் ஒருத்தர் ரூபாய் இருக்க மாட்டுது. எவனே கூப்பிட்டு கேட்டுப்பாரு ரோட்டில், உண்மையா பொய்யா?
ஓ, உண்மைதான் உண்மைதான்.
சரி, நீ சம்பாதிக்கிற என்ன சம்பாதிக்கிற, எப்படி வாழ்ற?
அவங்க ஒய்ஃப் அவங்களே அடிக்கிறாங்க, மாவு கட்டு அடிக்கிறாங்க. பாருங்க, தலையில கட்டு போட்டு வச்சிருக்காரு பாத்தியா?
சரி, அது அந்த டாபிக் வேணாம்.
அதனாலதான்.
இப்போ என்ன டாபிக் சொல்றீங்க அதை சொல்லுங்க, என்னன்னு டீட்டெயில் சொல்லுவோம்.
சரி, ஓகே. 2026ல யாருக்கு ஓட்டு போடணும்னு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லிடுங்க.
மக்களுக்கு வந்து தெளிவாக சொல்ல போகிறது என்னன்னா, மக்களை வந்து நல்லா ஆட்சி பணம் வாங்கி ஓட்டு போடாதீங்க தயவு செஞ்சு மக்களே. நான் இது வரைக்கும் பணம் வாங்கி ஓட்டு போட்டதும் கிடையாது, ஓட்டு போட போகிறதும் கிடையாது. நான் வந்து போன ஓட்டு வந்து போட்டது வந்து இப்போ ஆட்சி ஆள்றவங்க தான் போட்டிருக்கேன். ஆனால் போதுமான எங்களுக்கு திருப்தி இல்லை இப்போ போட்டதுக்கு ஓட்டு கூட. அதுக்கு உண்டான ஓட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஆட்சி ஆளலை, மன கஷ்டமாக தான் இருக்குது. அவ்வளோதான்.
ஓகே, நன்றி நன்றி.
ஓகே.